Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கி அவல் வடை, மொறுமொறுப்பான காரசாரமான அவல் வடை. இந்த அவல் வடையை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் மூணு கப் அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து சிகப்பு அவலும் இருக்குது, அதே மாதிரி வெள்ளை அவலும் இருக்குது. இந்த அவலை ஃபஸ்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிடணும் சுத்தமாக. இதை கொஞ்சம் நல்லா கழுவி நல்லா சுத்தமாக அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி வடித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் வந்து ரெண்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கொஞ்சமாக ஒரு நூறு எம்எல் தண்ணியில் இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஊற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா வந்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சா கையாலே நம்ம பிசைஞ்சு பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வந்து அப்படி பண்ணுற நேரத்தில் இதுக்கு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி வைக்கணும். இப்போ நான் வந்து இதில் வந்து குறைவாக தான் தண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா கெட்டியாக அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அவல் வந்து நல்லா ஊறி இருக்குது. இனி இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கெட்டி, அதாவது தண்ணி தொளிச்சு தொளிச்சு நம்ம வந்து அதை அரைச்சி எடுக்கணும். கெட்டியாகவே அரைச்சி எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா கெட்டியாக கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன கேரட் துருவுனது, கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகாய், சின்ன ஜீரகம், மிளகு, இதை லைட்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடிசாக நறுக்கிய கருவேப்பிலை, அதோட மல்லி இலை, அரை கப்பு கெட்டியான தயிர், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா கா கப்பு கடலை மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டில் எடுத்துக்கலாம். மாவு மாவில் பார்த்திங்கன்னா நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த தயிர் அப்புறம் வந்து அந்த வடிகட்டி வச்சுருந்த அந்த அவல், அந்த ஈரப்பதம், இதோட தான் வந்து எல்லாமே நான் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா கட்டியாக பிசைஞ்சிருக்கேன். இருந்தாலும் ஒரு இந்த வடை வந்து சாஃப்டாக இருக்கணும்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை நம்ம இப்படி வச்சு ஊற வச்சிடலாம் மூடி போட்டு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இனி மாவை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இப்படி கையில் வச்சு தட்டி நடுவில் நம்ம ஒரு மெதுவடைக்கு செய்த மாதிரி தான் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இப்படி எல்லா மாவையும் நம்ம வந்து வடை பக்கத்துக்கு தட்டி எடுத்துக்கலாம். மாவை இப்படி வடை வடையாக நம்ம தட்டி வச்சாச்சு. இனி இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுப்போம். அடுப்பில் எண்ணெய் போட்டாச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒவ்வொன்றா இதை போட்டு எடுக்கலாம். வேகட்டும். கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி போடணும், அல்லது உடஞ்சி வந்துடும். ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போடலாம். இப்படி ரெண்டு மூணு தடவை திருப்பி போடும்போது தான் அது வேகும். அடுத்த பக்கத்துக்கு நம்ம திருப்பி போடலாம். கொஞ்சம் வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது வடை வந்து கருகாது, நல்லா வெந்து வரும். ஏன்னா உள்ளாடி நம்ம கேரட் போட்டுருக்குறோம், அப்புறம் வெங்காயம் இருக்குது, எல்லாமே நல்லா அருமையாக வெந்து வரும். வேகட்டும். பாருங்கள், நல்லா செவுத்து அருமையாக வரும். பபுள்ஸ் எல்லாமே தீர்ந்த உடனே, அதாவது பபுள்ஸ் குறைஞ்ச உடனே வடை வெந்ததுன்னே அர்த்தம். நம்ம அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இப்போ வடை வெந்துருச்சு. நம்ம இனி வடையை எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி எல்லா வடையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மிகவும் அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான நம்ம அவல் வடை செய்து முடிச்சாச்சு. இந்த அவல் வடையை பார்த்தீங்க இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே நான் செய்து முடிச்சிருக்கிறேன். இவ்வளவு செய்திருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது. எண்ணெய் பாருங்கள், கொஞ்சம் கூட காலி ஆகலை. அந்த அளவுக்கு இது வந்து எண்ணெய் ஒன்றுமே அதிகம் காலியாகாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மொறுமொறுப்பாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. சீக்கிரமே செய்து முடிச்சிடலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.